விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஐப்பசி மாதம் என்ன பண்ணா சிறப்பா இருக்கும்?
குழந்தைகளுக்கு காலணிகளை வாங்கி கொடுத்த தடைகள் எல்லாமே நீக்கி நோய் பிணிகள் எல்லாமே நீங்கி உங்க வாழ்க்கை சுபிட்சம் பெறும்.
Essence Astro 2K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா ஐப்பசி மாதத்திற்கான ராசி பலன். 12 ராசிக்காரங்களுக்கும் ஐப்பசி மாத ராசி பலன் எப்படி இருக்குன்றத பத்தி நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கான ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த டிப்ஸ் நிறைய வீடியோ எங்க சேனல்ல போட்டிருக்கோம், பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐப்பசி மாதம் பத்தி கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
எசன்ஸ் அஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்னன்னாக்கா ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், குழந்தைகளுக்கு எல்லாமே ஒரு மகிழ்ச்சி வந்துடும். ஏன்னு வச்சுக்கங்களேன், நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பலகாரங்கள்லாம் செய்வாங்க. ஏன்னா ஐப்பசி மாதம் அமாவாசைன்றதை நம்ம தீபாவளி திருநாளான தீபாவளியை கொண்டாடுறோம், சரிங்களா? ஸோ இந்த தீபாவளி ஏன் இந்த மாதத்துல கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரகாசுரனை வதம் செய்ததுனால நம்ம அதை கொண்டாட்டமா தீபாவளி கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா முறுக்கு, அதிரசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஃப்ரைட் ஐட்டம், வறுத்த ஆயில் ஐட்டம் உணவுகளை வந்து பலகாரங்களை நம்ம பெரும்பாலும் சாப்பிடுவோம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் எப்படி இருக்குன்றத ஒரு சின்ன ஒரு விஷய தகவலை மட்டும் பகிர்றோம். ஏன்னா நரகாசுரன் அப்படி நரகம் என்னவே இங்க குறிப்பிடுவது என்னன்னாக்கா குளிர்ச்சி. நரகத்துல என்ன இருக்கும், எண்ணெய் சட்டில போட்டு வறுப்பா நமக்கு புராணங்கள் நிறைய நமக்கு சொல்லியிருப்பாங்க. குளிர்ச்சி தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிகப்படியான இந்த வியாதிகளுக்கு, இன்னைக்கு சொல்லலாம் கிரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நீண்ட நாள் வியாதி, இது எல்லாமே உடம்புல அதிகப்படியான குளிர்ச்சி வரும்போது நமக்கு ஏற்படும் என்பதுதான் இன்னைக்கு மருத்துவ ஜோதிடத்துல சொல்லக்கூடிய விஷயம், மருத்துவத்துல சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். ஸோ அதனால என்னன்னாக்கா இனி வர காலம், ஏன்னா ஐப்பசிக்கு அப்புறம் கார்த்திகை மழைக்காலம், அதுக்கப்புறம் மார்கழி குளிர்காலம். ஸோ இத விஷயங்களை நாம எதிர்கொள்ளணும். அப்படி எதிர்கொள்வதற்கு தான் நமக்கு என்னன்னாக்கா காலையில பார்த்தீங்கன்னா கங்காஸ்தானம் அப்படின்னு நம்ம கொடுத்துருவாங்க. காலையில பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி கங்காஸ்தானத்தை வச்சு குளிச்சுட்டு சூடான உணவுகளை நம்ம சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பலகாரங்கள் எல்லாமே வறண்டு, அதாவது என்ன ஃப்ரை ஆயில், ஏன்னா குளிர்ச்சியை எதிர்கொள்ளணும்னா நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஃபேட் தேவை இருக்கும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா நிறைய குளிர்ந்த பிரதேசங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய கொழுப்பு சத்து உள்ள உணவுகள் அதிகமா இருக்கும். நீர்த்தன்மை கொழுப்பு சத்து உள்ள உணவுகள் அதிகமா இருக்கும். பருவ காலங்களை எதிர்கொள்வதற்கான ஒரு சூட்சும ரகசியத்தையும் இதுக்குள்ள நம்ம முன்னோர்கள் வச்சிருப்பாங்க. அதான் நம்ம பார்த்தீங்கன்னா யம தீபம் அப்படின்னு ஒண்ணு ஏத்துவாங்க. ஏன்னா யமன்னாவே குளிர்ச்சி.
ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் போனால் ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக போகணும். அதனால தான் நம்ம யம தீபம் இந்த காலத்தில் குளிரை வெப்பத்தால் எதிர்கொள்ளணும், எதிர்கொள்ள தயாராகிக்கணும். அதனால தான் நமக்கு யம தீபம் ஏற்றுவாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இவ்வளோ மருத்துவ விஷயங்கள், இயற்கை சார்ந்த விஷயங்களும் இருக்கு என்ற புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி எப்படியெல்லாம் பலாபலன்கள் இருக்கு என்பதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கான ஐப்பசி மாத பலன்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் போதா பாருங்க. ஏன்னா கடந்த ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சூழல்களால், வேலையில் இருந்த பளுவால், நிறைய வேலையோட அழுத்தத்தினால நிறைய பேர் வீட்டுக்கே லேட்டாக தான் வந்திருப்பாங்க. இல்லை வீட்டில் தூங்குவதுக்கு லேட்டாக தூங்கியிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். இந்த காலகட்டம் வந்து என்ன சார், வேலை தேடக்கூடியவர்களுக்கு வந்து புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் சொல்லலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னக்கா ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டு தேடிட்டு இருப்பாங்க. டாக்குமெண்ட்டை தொலைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாய்மாமன் உறவு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே என்னன்னாக்கா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து தாய்மாமன் உறவு வந்து அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்களோட ஒரு சுமூகமான உறவு என்பதற்கு தேவையற்ற பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இல்லை தாய்மாமனை பார்த்தாவே ஆகாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைவது உண்டு. மேலும் என்னென்ன, மேலும் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற சட்ட சிக்கல்கள் எல்லாமே வரும். நிறைய பேர் என்ன படத்தில் பயணிக்கும் போது வாகனத்துல இருந்து, ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாகனத்தில் பயணிக்கும் போது வாகனத்தில் பழுது அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை சார்ந்த விஷயம் ஒரு அழுத்தமாக இருக்கும். குறிப்பாக என்னன்னாக்கா குழந்தை இன்மையால் ஒரு அழுத்தம், இல்லை குழந்தைகளால் ஒரு அழுத்தம் இருக்குது. இந்த காலகட்டம் அது மாறப்போகுது. அந்த மாதிரி நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவ முறை, நீங்கள் அந்த குழந்தை பேருக்கான மருத்துவ முறையை நிறைய பேர் ஈடுபடுவாங்க. இந்த IUF இல்லை இயற்கை முறையிலையும் நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. இளம் வயதினர் தான் இயற்கை முறையிலேயே நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தால் நீங்கள் மருத்துவரோட ஆலோசனை பெற்று குழந்தை பேருக்கான அந்த முயற்சியை ஈடுபட்டீங்கன்னு இந்த காலகட்டம் ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னன்னாக்கா தங்க நகைகளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தங்க நகையை வாங்கி நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் நிறைய விருச்சிக ராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா நிறைய கும்ப அபிஷேகம் சொல்லுவாங்க. கும்பாபிஷேகத்தில் பங்கேற்கிறது வாய்ப்பு இருக்கும். நிறைய கோயில் திருவிழாக்கள் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு இந்த கௌரவ பதவிகள் கொடுப்பாங்க. கௌரவ பதவி பட்டம் கொடுத்து இவங்களை வந்து அந்த முதல் மரியாதை செய்யக்கூடிய வாய்ப்பு, அந்த கும்ப மரியாதை சொல்லுவாங்களே, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு, இவங்க விரும்பிய ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு, அந்த இஷ்ட தெய்வத்தை பார்ப்பதற்கான ஒரு பயணம் திட்டங்கள் இருக்கும், அமையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த குரு உபதேசம், குரு தரிசனத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்னென்னு விருச்சிக ராசிகள் பணத்தை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் விருச்சிக ராசிகள் பணத்தை மற்றவங்ககிட்ட கொடுத்து ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணத்தை கடன் கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது.
ஸோ அதனால் பணத்தை யாராவது கடன் கேட்டாங்கன்னா உதவியாக நீங்கள் ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அமைதியாக இருந்துட்டீங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் யாருக்கும் பண உதவி செய்யக்கூடாது. உதவி செய்வது ஓகே, கடனாவோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பணம் வராது. அதே போல் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த மூக்குத்தி மாற்றுவாங்க, மூக்குத்தி உடைதல் இந்த மாதிரியான விஷயம் வந்து நடக்கும். அதே போல் என்னன்னாக்கா வீட்டில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஈசானி மூலையிலன்னு சொல்லுவாங்களே, ஈசானி மூலையில் ஏதோ ஒரு மாற்றங்கள் நிகழ்வாங்க. கட்டன் மாற்றுறது, இல்லை பூஜை அறையில் வந்து சுத்தம் செய்வது, இந்த மாதிரி பூஜை அறையை மாற்றி ஈசானிக்கு மாற்றுவது, இந்த மாதிரியான நிகழ்வுகளை வந்து நிறைய பேர் ஈடுபடுவாங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு வீடு என்பது பிரச்சனையாக இருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காத்தோட்டம் இல்லை, வீட்டில் வந்து சாமி இல்லை, வீட்டில் வந்து ஏதோ செய்வனை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஏன்னா விஷயங்கள் நிறைய விருச்சிக ராசி வீட்டில் கேட்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது அந்த மாதிரியான நிகழ்வு இருப்பது போல் ஒரு மாயை தோற்றம் உருவாகும். ஸோ அதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியற்ற சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற இப்போ என்னன்னாக்கா வேலையிலேருந்து ஒரு அழுத்தம் வரும், சட்ட சிக்கல் வரும். நிறைய பேர் இந்த காலத்தில் இந்த போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறதுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு காவல்துறை ஓட உதவியை நாடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பட்டாசுலாம் கொளுத்தும் போது விருச்சிக ராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பட்டாசு கொளுத்தும் போது தேவையற்ற ரொம்ப விளையாட்டுத்தனமாக ஏதோ ஒன்று செய்ய போய் ஏதாவது தலையில் சூடு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஊதுவத்தி எடுத்து விளையாட்டுத்தனமாக பண்ணாமல் தலையில் ஒரு தீ காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மிகுந்த கவனம் தேவை. வீட்டில் பார்த்தீங்கன்னா தங்க நகை வச்சுட்டிங்கன்னா எங்கேயாவது தொலைச்சி தேடுவாங்க. வச்சது ஒரு இடமா இருக்கும், இங்கே தான் வச்சேன் இங்கே தான் வச்சேன், வீட்டை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பெருக்கி தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு பிரச்சனை. ஆனால் என்னன்னாக்கா வீட்டில் தொலையக்கூடிய தங்க நகை கண்டிப்பாக கிடைச்சிரும். ஸோ இருந்தாலும் ஒரு விலை மதிப்புள்ள பொருட்களை கவனமாக கையாளணும். ஏன்னா நீங்கள் அந்த அவசரம் பரபரப்பாலேயே உங்களோட பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் டாக்குமெண்ட்ஸ் அந்த விஷயம் தொலைவது, இல்லை டாக்குமெண்ட் மிஸ் ஆவது, இந்த பென் டிரைவை தொலைக்கிறது, பென் டிரைவ் மிஸ் ஆகுது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்டு பென் டிரைவ் எல்லாத்தையும் சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஆஃபீஸில் டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டு தேடி அதுக்கான சின்ன அவப்பெயரை சந்திக்கலாம். இல்லைன்னா சில பேருக்கு அதனால் வேலை கூட போயிடும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இருக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஐப்பசி மாதம் என்ன பண்ணா சிறப்பா இருக்கலாம்?
காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் குழந்தைகளுக்கு இல்லைன்னா ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த ஷூ வாங்கி கொடுக்கறது வாங்கி கொடுத்து பாருங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு காலணிகளை வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்விக்கும் போது உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே நீக்கி நோய் பிணிகள் எல்லாமே நீங்கி உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் பெருகும். செஞ்சு பாருங்க வாழ்க்கை. குழந்தை இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது ஏழை குழந்தைகளுக்கு கூட ஒரு காலணி வாங்கி கொடுத்து அவங்களுடைய மகிழ்ச்சியில் நீங்கள் இறைவனை காணலாம். நன்றி, வணக்கம்.